அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாணிக்க வாசகர் வாதவூரர் என்ற பெயரோடு திருவாதவூரில் பிறந்து வளர்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குகிறார். மன்னன் அரிமர்த்தன பாண்டியனிடம் முதன்மை அமைச்சராக தலைமை பொறுப்பில் இருக்கிறார். மன்னன் கட்டளைப்படி போர்க்குதிரைகளை வாங்குவதற்காக அரசர் கொடுத்த பொன் பொருள்களோடும் பரிவாரங்களோடும் செல்கிறார். வழியிலே இளைப்பாற திருப்பெருந்துறையில் தங்குகிறார். அங்கே குருந்த மரத்தடியில் நீரு பூசிய நெற்றியினராய் அழகே வடிவான திருமேனியுடன் அடியார்களோடு ஒரு குருநாதர் அமர்ந்திருக்க காண்கிறார். மனதை கவர்ந்த கொள்ளை அழகோடு சிவபெருமான் தம் திருவடிகளை காட்டி ஆட்கொள்கிறார். அவருடைய அருட்பார்வை பட்டதும் வாதவூரரின் மன இருள் அகல்கிறது, புத்தொளி பெருகுகிறது. உணர்வு வரப்பெற்று பார்த்தபோது அங்கே இருந்த அடியார்களையும் காணவில்லை, குருநாதரையும் காணவில்லை. தன்னை மறந்தார், தான் வந்த வேலையை மறந்தார். தன் கழலை காட்டி காட்சி கொடுத்தவர் சிவபெருமான் என்று அறியாமல் விட்டுவிட்டேனே என்று தேடி அலைகிறார். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே என்று எம்பெருமான் தன்னை சிவமாக ஆக்கி ஆட்கொண்டு விட்டார் என்று பதிகம் பாடுகின்றார். சிவபெருமானை தேடி கதறி அழுது உருகி உருகி பாடிய பாடல்கள்தான் திருவாசகம். மாணிக்கம் போன்ற பாடல் வரிகளைக் கண்டு எம்பெருமானே அவரை மாணிக்கவாசகர் என்று பெயரிட்டு அழைக்கிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், உன்னை வணங்கி உன் அருளே பெறாதவர்களை யான் விரும்பேன் என்றும், உன் கழலணிந்த திருவடி பேற்றை அருளினாய், கண்ணிருந்தும் கிடைத்ததை அறியாமல் போற்றி காக்காமல் விட்டுவிட்டேனே, இனி உன்னை எங்கு காண்பேன், எவ்வாறு உன்னை அடைவேன், அருள் தந்த நீ என்னை கைவிடலாமா என்று புலம்பி அழுகின்றார். கிட்டத்தட்ட இதே மனநிலையில்தான் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலாரும் இறைவனை தேடி உருகுகின்றார். வான் கலந்த மாணிக்க வாசகா, நின் வாசகத்தை நான் பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என்று திருவாசகத்தின் பெருமையை குறிப்பிடுகின்றார். 5 மாத குழந்தையாக இருந்தபோது சிதம்பரம் நடராஜர் சந்நிதியிலே இறைவனை கண்டு கலகலவென சிரித்ததுதான். பிறகு இறைவனை எங்கும் காண முடியவில்லையே என்று மருந்தறியேன், மந்திரம் ஒன்றறியேன், விதியறியேன், இருந்த திசை சொல்ல அறியேன், இனி யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலனே என்று முறையிடுகின்றார். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும் தலைவா, நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவதே என்று மாணிக்கவாசகரைப் போலவே இறைவனை தலைவனாக பாவித்து சன்மார்க்க நெறியில் வழிபடுகின்றார். வள்ளலாரின் பக்தியோ இறைவனுக்கு உருவமில்லை, அவர் அருட்பெரும் ஜோதி, கருணைக்கடல், ஜோதி வடிவிலே இறைவனை வழிபட வேண்டும் என்று சுத்த சன்மார்க்க நெறி.
தமது பண்புடைமையில் உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன், எனது நண்பனே நலம்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே என்று விண்ணப்பம் வைக்கின்றார். இத்தகைய குருவருளும் திருவருளும் ஒருங்க பெற்ற அருளாளர்கள் பாடிய பாடல்களை பாடி உடலும் உள்ளமும் உருகி இறைவனை வழிபட்டால் நிச்சயம் அவன் கருணையை பெறலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.